அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். குரு பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருகிற பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று குரு பகவான் ரிஷபத்தில் பயணித்துக் கொண்டிருப்பவர் மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சி கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது புகழோடு லாபம் அனுபவிக்க திட்டம் தீட்டும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை அண்டு தலைப்பை சொல்கிறேன். புகழோடு லாபம் அனுபவிக்க திட்டம் தீட்டும் காலம். சார் என்ன சார் சொல்கிறீங்க, நல்லா இருக்குமா இல்லை திட்டம் தீட்டுறதோடு இருக்குமான்னு? எக்ஸலண்ட்டாக இருக்கும். தொண்ணூத்தஞ்சு சதவீத நன்மைகளை நான் கொடுக்குறேன். ஏன்னா குரு பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வரார், பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு, அதிர்ஷ்ட இடத்துக்கு வரார். குழந்தைகள் வழியாக மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் சிக்கல்கள் வரும். மற்றபடி குழந்தை பிறக்கிறதுல சிக்கல் அப்படிலாம் வருமா இல்லையா? மற்றபடி எல்லா வகையிலையும் பெரிய அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். அதனால தான் தொண்ணூத்தஞ்சு சதவீத நன்மைகள் கொடுத்துருக்கேன். ஏன் இதை மாதிரி சொல்கிறேன்? திட்டம் தீட்டுக்காலம்னா புத்தி சரியாக வேலை செய்யாது. புத்திரர்கள், that is குழந்தைகள் ரீதியாகவும் சில சிக்கல்கள் வரும். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள்ன்ட்டு. இந்த குரு பகவான் அறிவாளி, அவன் புத்திஸ்தானமான ஐந்தாம் இடத்துல போய் உட்கார்றது கொஞ்சம் இடிக்கும். ரொம்ப அறிவார்த்தமாக ஜென்ரலாக பேசுகிற மாதிரி, அதாவது புத்திசாலித்தனமாக பேசுகிற ஆளுங்க தான் ஜெயிப்பாங்க. புத்திசாலித்தனமாக பிஹேவ் பண்ணுறவங்க பேசுகிறவங்க தான் சக்ஸஸ் பண்ண முடியும். அறிவாளித்தனமாக பேசுகிற ஆளுங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க. அலட்சியமாக அம்மா இவன் பேசுவான்டா எனக்கு தெரியுதுன்னு பேசுகிறாம்பாங்க. காரியத்தை பார்க்காம நீங்கள் வந்து அப்படி பெருமை புகழுக்காக அறிவாளிகள் பேசிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி காலமாக இருக்குது இந்த கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு. அதனால் எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடியும் சரியான திட்டமிடுதலை வச்சுக்கணும்.
இன்னது செய்ய போகிறோம், இப்படி வந்தால் இதை செஞ்சுக்கணும், இல்லை இப்படி இல்லாமல் வேறு மாதிரி வந்துச்சுன்னா அப்படி செஞ்சுக்கணும், இப்படி அப்படி இல்லைன்னாக்கா வேறு மாதிரி நிப்பாட்டிக்கணும், ஸோ யோசிச்சு செஞ்சுக்கணும், ஒரு சின்ன பிரேக் போடணும். இப்படிலாம் நீங்கள் வந்து இப்போ ஒரு சரியான திட்டமிடுதல், இதை இப்படி தான் பண்ணணும்னு ஒரு ரிஹர்சல் மாதிரி பார்த்துட்டு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம் கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புள்ளங்களுக்கு. அப்படி செஞ்சீங்கன்னா பெரிய அளவுக்கு லாபம் வரும். ஏன்னா அந்த குரு பகவான் உங்க லக்னத்தையும் ஒன்பதாவது பார்வையாக உங்க லக்னம் ராசியை பார்க்கறது சிறப்பு. பெயர் புகழ் கண்டிப்பாக கிடைக்கும், புகழ் கிடைக்கும். அவரு லாபஸ்தானத்தையும் பார்க்கார். உங்க லக்னத்தை பார்க்கறது, லாபஸ்தானத்தை பார்க்கறது, ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது, இது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. அதனால தான் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீத நன்மைகளை கொடுத்துருக்கேன். பெரிய விஷயங்கள், பெரிய இதெல்லாம் ஜஸ்ட் லைக் that முடிச்சிருவீங்க. பூர்வ பாக்கியம் நல்ல வேலை பார்க்கும். எப்படின்னே தெரிலங்க, இதுவரையிலும் எனக்கு பெரிய சக்ஸஸே இல்லை, எதை தொட்டாலும் சிக்கல் பிரச்சனைகள் இருந்துச்சு. இப்போ டக்குன்னு முடிச்சுவிட்டேன், எப்படின்னே தெரில, கடவுளுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்படி ஒரு பேராசையான விஷயங்கள் கூட அப்படி ஜஸ்ட் லைக் that பண்ணிடுவீங்க. உங்களுக்கு எப்படி செஞ்சீங்கன்னே தெரில, என்னமோ தோணுச்சு செஞ்சேன் அப்படின்னு சக்ஸஸ் பண்ணுவீங்க. மற்றவங்க பார்த்து உங்களை பார்த்து பெருமைப்படுற மாதிரி ஒரு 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 பயபக்திம்பாங்கல்ல, அது வருது. பயம் கலந்த மரியாதை உங்கள்கிட்ட. இல்லை இவன்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும் இவன் அந்த அளவு. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ச சனி பகவானாக இருக்கிறதால ஒரு அறியாமை நிறைந்தவர், சாதாரண ஆள், வேலைக்காரர் போல அப்படின்லாம் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. உங்கள் திறமை வேலைக்காரனாக இருந்தாலும் டாப்பில் இருக்க நம்பர் ஒன் அப்படிங்கிற மாதிரி காட்டுறப்ப பயந்துருவாங்க. இது குரு பகவான் அமோகமாக இருக்கிறார். ஆனால் சனி பகவான் இரண்டாம் இடத்துல ஏழரையின் பிடியில தான் இருக்கீங்க. That is பாதச்சனியில் இருக்கிறீர்கள். அது கவனம் தேவை. பொருளாதார ரீதியாகவும் பேச்சு ரீதியாகவும் கவனம் வேணும். அண்ட் இரண்டுலேயே பார்த்தீங்கன்னா பூர்வ பாக்கியாதிபதியான சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். அவர் லைட்டாக உங்கள் லக்னம் ராசிக்கு பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். அதனால புகழ் மரியாதைக்காக ஏமாந்துடக்கூடாது. மற்றவங்க புகழ்றாங்க மரியாதை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இழிச்சவாய் ஆகிடக்கூடாது, ஏமாந்துடக்கூடாது. ஏன்னா இரண்டுல ராகு எட்டுல கேதுவும் இருக்கு. இது ஒரு ஃபியூ டேஸ் தான். பத்தொன்பதாம் தேதி லக்னத்திலேயே ராகு, ஏழுல கேதுன்னு, இந்த ரெண்டுமே சர்ப்ப தோஷத்தை ஏற்படுத்தும். மற்றவங்க பார்ட்னர்ஸ் வழியாக முறிவு, பிரிவு, சிக்கல்கள் வரும். குரு சிறப்பாக இருக்கிறார். பட் சனி பகவான் சரியில்லை, ராகு கேது சரியில்லை. அதனால கும்ப லக்னம் அண்ட் கும்பராசி அன்புள்ளங்கள் நல்ல மெடிடேட் பண்ணிக்கணும். அப்போதான் பெரிய அளவுக்கு புகழோட அந்த லாபத்தை அனுபவிக்க முடியும். பெரிய அளவுக்கு லாபம், அந்தஸ்து, மன் மரியாதை உயர்வது, அந்த பயபக்தின்னு சொன்னேன்ல, அதை பார்க்க முடியும்.
குழந்தைகளை இந்த கொஞ்சம் கவனிச்சிக்கங்க, அவங்கள்ட்ட சிக்கல்கள் வரும். நீங்களும் உங்கள் புத்தி கொஞ்சம் தடுமாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இந்த குரு பகவான் பகை வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார். குரு யாரு அப்படின்னா தன லாபாதிபதியாக வருகிறார். அவர் ஐந்தாம் இடத்துல உட்கார்றது சிறப்பு தான். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், தன லாபங்கள், நேம் ஃபேமோடைய கிடைக்கும். ஆனால் மூணு பத்து குடைய செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் நீச்சமாகிறப்ப முயற்சிகளிலும் தொழில் ரீதியாகவும் ஒரு எச்சரிக்கை உணர்வு வேண்டும். உருப்பட ஆளை, சரியில்லாத ஆளை நம்பி இறங்குறது, இல்லை ஒரு சரியான திட்டமிடுதல் இல்லாமல் பெரிய அளவுக்கு மாட்டிக்கிறது, கடனை கடனை வாங்கி மாட்டிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் வரும். ஜாக்கிரதை. ஏன்னா செவ்வாய் அப்படி இருக்கார். சுக்கிரன் வேற பூர்வ பாக்கியாதிபதினாலும் பாதகாதிபதியாக இருக்கிறதால இளிச்ச வாய் மாதிரி ஏமாந்துருவீங்க. அப்படி மரியாதை அவங்க கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வலிஞ்சி அப்படியே ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் ராகு கேது இருக்கிறது வித்தியாசமாக புதிய நபர்கள் வேற்று மதத்தினற்றெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா வரக்கூடிய ஆளால் நன்மைகள் நடக்காது. ஏன்னா மற்றவங்கள ஆராய்ச்சி பண்ணக்கூடிய தன்மை மாதிரி வரும். அதில் கவனமாக இருக்கணும். சூரியன் ஏழாம் இடத்ததிபதியும் நாலாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார். கேந்திரங்களில் பாவிகள் இருந்தால் நல்லது. நீங்கள் ஒரு உச்சத்தை தொடுவீங்க வித்தையை காட்டி, சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக சரியாக திட்டமிட்டுக்குங்க. எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் என்ன செய்ய போகிறோம், ஃபஸ்ட்டு என்ன செய்கிறோம், அடுத்து என்ன, இப்படி இருந்தால் என்ன செய்கிறது, அப்படி இருந்தால் என்ன செய்கிறது, இப்படி அப்படி இல்லாமல் வேறு மாதிரி வந்துச்சுன்னா என்ன செஞ்சுக்கணும், எல்லாமே முன்னமே திட்டமிட்டுட்டு பண்ணுறப்ப அதிர்ஷ்டத்தை அமோகமாக அனுபவிக்க முடியும். இல்லாட்டி உங்களை அறியாமல் உங்கள் புத்தி சரியில்லாமல் நல்ல வாய்ப்புகள், அதிர்ஷ்ட வாய்ப்புகள், நல்ல புகழ் மரியாதை கிடைக்கிறத, லாபம் கிடைக்கிறதெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. உங்கள் புத்தி சரி இருக்காது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா ஏழரை சனியில் இருக்கிறதாலையும் ராகு கேது இருக்கிறதாலையும் சுமாராக இருக்கும். இந்த குரு பகவான் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் பயணிக்கிறப்ப புதிய முயற்சிகள், தொழில் வேலை ரீதியாக புதிய பார்ட்னர்ஸை சேர்த்துக்கிறது, புதுசாக ஏதாவது எக்ஸ்பான்ஷன், கடனை கடனை வாங்கி செய்கிறதெல்லாம் வேண்டாம். எது வரைக்கும் அப்படின்னா பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பயிற்சின்னா ஒரு ஒரு மாதம், பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்கள் முயற்சி பலிதமாகாதபடி போகும். ஏன்னா மூணாம் இடத்தில் நீச்சமாகிறார், மூணு பத்து குடைவன். அதனால் கொஞ்சம் யோசித்து செய்யணும்.
நிதானமாக செய்யணும். ஏதோ வாய்ப்பு வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னாக்கா மரியாதை குறைவு ஏற்படுற மாதிரி போயிடும், ஜாக்கிரதை. அண்டு ராகுவோட சாரத்தில் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ராகுவோட சாரம், that is Thiruvathirai நட்சத்திரத்தில் பயணிப்பார். அப்போ உங்களுக்கு வித்தியாசமான தாட்டு, வித்தியாசமான இதெல்லாம் வரும். புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம் வரும். ஆனால் கொஞ்சம் பொருத்தம் பார்த்து பண்ணிக்கணும், பார்ட்னர்ஷிப் எடுத்துக்கணும். இல்லாட்டி வரக்கூடிய ஆள் முறிவு பிரிவுன்னு கேட்குற மாதிரி உங்களோட பிஹேவியர் வந்துடும், உங்கள் நடத்தை எப்படி வந்துடும். அதனால் கண்டிப்பாக அதை பார்த்துக்கணும். ஏன்னா ராகு அந்த அளவுக்கு நல்லது பண்ண மாட்டார். இருந்தாலும் இது கோச்சார ரீதியான பலன்கள்ங்கிறது இருபத்தஞ்சி சதவீதம் தான், இருபது இருபத்தஞ்சி சதவீதம் தான். அது தசாபுத்தி அடிப்படையில் உங்கள் பிறப்பு ஜாதகத்துக்கு தான் வெயிட் அதிகம். இதை வேணால் செக் பண்ணிக்கலாம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இந்த ராகு மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகளில் இருக்காரு, அந்த வீட்டில் இருக்கிறப்ப நீங்கள் பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த பதினாலு ஆறுலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் சூப்பராக இருக்கும். சரியானபடி பார்ட்னர்ஸ், வினோதமான வித்தியாசமான முயற்சிகள், நூதன வழியில் சம்பாதிக்கிறது, ஹை டெக்கு ஃபீல்டில் டெக்னாலஜியை இம்ப்ரூவ் பண்ணி பண்ணுறது, இன்னோவேஷன் கிரியேஷன் மாதிரி பண்ணுறதெல்லாம் பக்கவாக பண்ணுவீங்க. ஏன்னா ராகு சனியை போன்று தான் வேலை பார்ப்பார். சனி பகவான்கிறது உங்கள் லக்னாதிபதி போல தான். சூப்பராக இருக்கும். கடல் கடந்து போகிறது, that is வெளிநாட்டுக்கு போகிறது, அட்லீஸ்ட் வெளி மாநிலம் போகிறதெல்லாம் கூட மிகவும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் யோசித்து செய்யலாம். இந்த பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தன்னுடைய சுயசாரத்தில், that is புனர்பூச நட்சத்திரத்தில் பயணிப்பார். இரண்டு பதினொன்று கூடிய சாரத்தில் அதிர்ஷ்டமாக இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லாத, அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லாத ஆள் மாதிரி வீக்காக வேலைக்காரன் போல் அப்படி இப்படி இருந்தாலும் அதிர்ஷ்டம் இருக்கும். தன லாபங்கள் குவியும். அந்த குரு பகவான் சாரம் தன்னுடைய சுய சாரத்தில் அவர் பயணிக்கிறப்ப அப்படி எக்ஸலண்ட்டாக இருக்கும். Astro mind therapy அன்புள்ளது நல்ல ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா எதாக இருந்தாலும் ப்ராப்பரான திட்டமிடுதல் இருக்கும், அதுபடி பண்ணுவீங்க. ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுவீங்க. சூழல் சரியில்லை, பார்ட்னர் சரியில்லைன்னா ஒரு பதட்டம், குழப்பம், தவறான முடிவுகள், முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரி பிஹேவியர், பேச்சு இதெல்லாம் இல்லாமல் தப்பிச்சுக்க முடியும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறீங்கன்னாலும் அதோட நிப்பாட்டாதீங்க. சில இதில் வந்து உடம்புக்கு எக்ஸசைஸு, அது இது மூச்சு பயிற்சி அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது மனம் ஒருமுகப்பட தான் உதவும். அப்படியே உங்களை இழக்கிற மாதிரி ஆகிறதுக்கு அப்படி ஒரு பக்தி தான் சிறந்தது. யார் ஏதாவது ஒரு கடவுளை இல்லாட்டி அப்படியே உங்க நீங்கள் மறக்கணும்னா மூச்சை ஒண்டி கவனிங்க, அப்படியே அதில் ஆச்சரியம் வரும், அந்த கண்ட்ரோல் வரும், மனம் அடங்கும். மூச்சுக்கும் மனசுக்கும் சம்பந்தம் உண்டு. அப்போ கண்ட்ரோல் உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த கும்ப லக்னம் அண்டு கும்பராசி அன்புலங்கள் உண்மையிலேயே அப்படி ஒரு மரியாதை, ஒரு பூர்ண கும்ப மரியாதை கிடைக்கும்படி எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீத நன்மைகள்னு கொடுத்துருக்கேன். பட் குரு வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கார். பட் சனி பகவானும் சரியில்லை, ராகு கேதுவும் சரியில்லைங்கிறதால தான் மெடிடேஷனை சொல்கிறேன். கம்பல்சரியாக பண்ணணும், அப்போ தான் ஆச்சரியமான ரிசல்ட்டை பார்க்கலாம். ஈவன் கெட்ட தசாபுத்தி இருந்தாலும் இதுவரையிலும் பிரச்சனையாக இருந்துச்சு, இந்த குரு பயிற்சியில் ஓரளவு நல்லதுப்பா, தப்பிச்சுக்கிட்டப்பா. முன்னாடி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருந்துச்சு, இப்போ ஒரு ஐடியா கிடச்சிருச்சு, இப்படி இப்படி இந்த கடனை அடைக்கலாம், இப்படி இப்படி தப்பிச்சுக்கலான்னு ஒரு ஐடியா கிடைச்ச மாதிரி வந்துடும். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.